வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் 60 முதல் 70 பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு PDF வடிவில் அனுப்பி வைக்கப்படும். 2065 2070ஆம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்குது. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய பர்சனல் நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களை, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு தனுசு ராசி அற்புதமான ஆரம்பம், March 2024. இந்த மாதத்தில் இதெல்லாம் நடக்கும். ஒரு சில விஷயங்களில் கவனமும் தேவைங்க. சரி, இந்த மாதத்தில் அப்படி என்னென்ன நடக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்களில் கவனம் தேவை அப்படின்றத இந்த பதிவில் டீட்டெயில்டாக நாம் பார்க்கலாங்க. பொதுவாக தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் கொஞ்சம் காரசாரமான மாதமாகவே இருக்கும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லைங்க. நிறைய மாற்றங்கள், நிறைய புது புது விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரகப்பெயர்ச்சிகளும் அப்படிதான் அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல சூரியன் புதன், ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்காங்க. சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் ஸ்தானத்தில் நான்காம் இடத்துல ராகு பகவான் தன்னோட நட்பு வீட்டில் இருக்காருங்க. புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல குரு பகவான் தனுசு ராசியை ஒன்பதாவது பார்வையாக பார்த்து கொண்டு சுபபலங்களை கொடுத்துட்டு இருக்காரு. தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டில் கேதுவும் 11வது வீட்டில் சந்திர பகவானும் இருக்காங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே வீரியம் நிறைந்த 6 கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. சூரியன், செவ்வாய், சனி, புதன், குரு, சுக்கிரன் இந்த 6 கிரகங்களும் தனுசு ராசி நண்பர்களுக்கு அனுகூலமாக இருக்குது. புதிய மாற்றங்கள், புதிய உறவுகளை இந்த தனுசு ராசி நண்பர்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். கடந்த பிப்ரவரி மாதம் போலவே இந்த மார்ச் மாதம் தொடக்கத்திலேயே பல கிரக பயிற்சிகள் நடக்க இருக்குங்க. சூரியன் சனி பகவானோட சேர்க்கை இந்த மாதத்தோட முதல் பாதியிலே தரும் பலனும் ரெண்டாம் பாதியில் தரும் பலனும் வேறுபடும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புத சூரிய யோகமும் சூரிய மங்கள யோகமும் சுக்கிர மங்கள யோகமும் மகர ராசியிலும் கும்ப ராசியிலும் ஏற்பட போகுதுங்க. அதனால் இந்த மார்ச் மாதம் 2024 தனுசு ராசி நண்பர்களுக்கு பல விஷயங்களில் கணிசமான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது நிச்சயங்க. தனுசு ராசிக்கு மூன்றாம் வீடான கும்ப ராசியிலும் நாலாம் வீடான மீன ராசியிலும் பல கிரகங்கள் சஞ்சாரம் நடக்க போகுது. இந்த ரெண்டுமே தனுசு ராசி நண்பர்களுக்கு சாதகமான அற்புதமான பலன்களை தரும். இப்படி சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் பயிற்சிகள் இந்த மாதத்தில் நடக்க இருக்கு. இதில் முக்கியமானதாக செவ்வாய் பயிற்சி இருக்குங்க. அதன் தாக்கம் என்ன, எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத இன்னொரு வீடியோவில் நான் பதிவாக போடுறேன், அதை பார்க்கலாங்க. இந்த செவ்வாய் பயிற்சி மார்ச் 15ஆம் தேதி நடக்க இருக்குது. அந்த பயிற்சி உங்களை அதிமுக்கியமான விஷயங்களை செய்ய வைக்குங்க. அசாத்தியமான பலத்தை உங்களுக்கு தரும். தனுசு ராசி நண்பர்களை அடுத்த கட்டத்துக்கு அந்த பயிற்சி எடுத்து செல்லும் அப்படின்றதுல துளி கூட சந்தேகமே இல்லை. வேற லெவலில் அந்த பயிற்சி உங்களுக்கு இருக்கும். இந்த மார்ச் மாதத்தில் பல முன்னேற்றமான விஷயங்கள் உங்களுக்கு இருக்குங்க. நிச்சயம் தனுசு ராசி நண்பர்களுக்கு இருக்குது. வீடு வாகனம் வாங்கும் யோகம் இந்த டைமில் அருமையாக அமையுங்க. பல தனுசு ராசி நண்பர்களுக்கு வீடு வாங்கணும், இல்லை நிலம் வாங்கணும், வீடு கட்டணுன்ற எண்ணம் போன மாதத்துலேயே தோணியிருக்கும். சிலருக்கு ரொம்ப அழுத்தமாக அந்த எண்ணம் வந்துட்டு உருவாகி இருக்கும். காரணம் கிரகநிலை மாற்றம்தான். நிச்சயமாக நீங்கள் மனசு வச்சா உழைச்சா உங்களால் வீடு வாங்க முடியும். ஒன்றும் இல்லைங்க, போன நவம்பர், அதாவது 2023 நவம்பர் மாதத்தில் என்கிட்ட ஜாதகம் பார்க்க ஒருத்தர் வந்து வாட்ஸ்அப்பில் அவரோட டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிருந்தார். அவருக்கு ஜாதகம் பார்த்து நான் பிடிஎஃப்பும் அனுப்பிட்டேன். அவரது பார்த்திங்கன்னா தனுசு ராசி, பூராட நட்சத்திரம். கொஞ்ச நாள் கழித்து அவரே ஃபோன் பண்ணார். சார், நீங்கள் அனுப்பின ஜாதகத்தை பார்த்தேன், படித்தேன், எனக்கு ரொம்ப கிளியராக புரிஞ்சிச்சு. ஆனால் அதில் தசா புத்தியில் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குகிற யோகம் இருக்குது அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் நான் சென்னையில் மணலி அப்படின்ற ஏரியாவில் ஒரு 8000 ரூபாய் வாடகைக்கு குடியிருக்கேங்க. இங்கே வீடு வாங்கணுன்னாவே ஒரு 30-40 லட்ச ரூபா தேவைப்படும். நான் வாங்குகிற சம்பளமே 30,000 தான், நான் எப்படி வீடு வாங்குவேன் அப்படின்னு என்கிட்டயே கேட்டார். நான் மறுபடியும் அந்த ஜாதகத்தை பார்த்தேங்க. கிளியராக வீடு வாங்கும் யோகம் அவருக்கு அந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ நான் என்ன சொன்னேன்னா, ஜனவரி 10ஆம் தேதிக்கு மேலே ட்ரை பண்ணுங்க. இந்த ஜாதகத்தில் இருக்கிற நட்சத்திர பரிகாரங்கள் நான் என்னென்ன அது எளிமையான நட்சத்திர பரிகாரங்கள் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதெல்லாம் செஞ்சுட்டே இருங்க. நீங்கள் நிச்சயமாக வீடு வாங்குவீங்க. உங்கள் முயற்சியை மட்டும் கைவிடாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் நிச்சயமாக வீடு வாங்க தான் போகிறீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அவர் தனுசு ராசி, விட்ட குறை தொட்ட குறையாக அந்த டைமில் தான் நவம்பர் டைமில் ஏழரை சனி அப்படின்றது அவருக்கு நடந்துட்டு இருந்தது.
7-7.5 வருஷமாக படாத பாடுபட்டிருப்பார், கஷ்டத்தோட உச்சிக்கே போய் வந்திருப்பார் இல்லையா? ஆனால் அவரோட ஜாதகப்படி தசாபுத்திப்படி வீடு வாங்கும் யோகம் இருக்குது. ஜனவரி 10ஆம் தேதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடந்தது. முழுசாக ஏழரை சனி அப்படின்றது முடியுது. அவர் பிப்ரவரி 16ஆம் தேதி எனக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணாருங்க. இந்த வருஷம் பிப்ரவரி 16ஆம் தேதி. அப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலையில் இருந்தேன். சார், லோன் போட்டு அதே ஏரியாவில் ஒரு வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொன்னார். 17 லட்சத்துக்கே ஒரு வீடு கிடச்சிச்சு சார். டவுன் பேமெண்ட்டு 3 லட்சமோ 3.5 லட்சமோ தான் பண்ணியிருக்கேன். மாதம் 11,000 ரூபாய் இஎம்ஐ கட்டணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சொன்னார். அவ்வளோதான், ஃபினிஷ். மாதம் மாதம் வாடகையே 8,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு மாதம் 11,000 ரூபாய் கொடுத்து சொந்த வீட்டில் இருக்கலாம் இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வாடகை வேறு இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் இஎம்ஐ அப்படின்றது அப்படியே தான் இருக்கும். அவ்வளோதாங்க. சொந்த வீடு கனவோடு இருக்கிறவங்க உங்கள் நேரம் காலம் பார்த்து தசாபுத்தியை பார்த்து முழு மனதோடு முயற்சி பண்ணால் வாங்கிடலாங்க. ஸோ தனுசு ராசி நண்பர்களுக்கு வீடு வாங்கும் வீடு கட்டும் யோகம் இப்போதைக்கு இருக்குது. அதே போல் வாகனம் வாங்கும் யோகமும் வீட்டு மனை வாங்கும் யோகமும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ பிளான் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், உங்கள் தசாபுத்தியை செக் பண்ணிக்கோங்க. நிச்சயம் உங்கள் கனவு நிறைவேறுங்க. வீடு நிலம் மட்டும் இல்லைங்க, உங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு முக்கியமான விஷயத்துக்கும் நீங்கள் உங்களோட ஜாதகத்தை பார்த்து முடிவெடுப்பது சிறப்பாக இருக்கும், சரியாக அமையும். குழந்தைகளோட படிப்போ தொழிலோ கல்யாணமோ வெளிநாட்டு வேலையோ கவர்மெண்ட் வேலையோ எதுவாக இருந்தாலும் அவங்களோட ஜாதகத்தை கையில் வச்சு படித்து பார்த்தாலே அவங்களோட எதிர்காலம் தெரிஞ்சிடும். அது என்ன செஞ்சால் அவங்களுக்கு கிடைக்கும், எந்த டைமில் கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே டீட்டெயில்டாக இருக்குங்க. ஸோ that நீங்கள் அதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசி நண்பர்கள் இந்த மார்ச் மாதத்தில் பெரிய மாற்றங்களுக்கு தயாராக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் இந்த மாற்றங்கள் உங்களோட விருப்பப்படி இருக்கலாம், சில விஷயங்கள் உங்களோட விருப்பத்திற்கு எதிராகவும் இருக்கலாங்க. ஆனால் முழுசாக நம்புங்க, இந்த மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் எந்த வகையிலும் பாதிக்காது. மாறாக நல்ல பலன்களை மட்டுமே தரக்கூடியதாக இருக்குங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த நினைக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த நேரம் ரொம்பவும் சாதகமாக இருக்குங்க. ரொம்ப நாளாக ஒரு நல்ல வேலைக்கு தேடிட்டு இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு நல்ல வேலை அப்படின்றது கிடைக்குங்க. இந்த மாதத்தோட ரெண்டாவது வாரத்தில் தொழில் வியாபாரம் சம்பந்தமாக நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். உங்களோட பயணம் இனிமையாகவும் விரும்பிய பலனை தரக்கூடியதாகவும் அமையுங்க. வேலை சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள், வேலையில் இடமாற்றம், வீடு மாறுவது போன்ற விஷயங்கள் சில தனுசு ராசி நண்பர்களுக்கு நடக்கும். ஆனால் அதன் போக்கிலேயே விட்டுடுங்க, எல்லாம் சிறப்பாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசி மாணவர்களை பொறுத்த வரையில் கடினமான உழைப்பின் மூலம் மட்டுமே சாதிக்க முடியுங்க.
ராகு 4ஆம் வீட்டில் இருப்பதால் வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கணும் அப்படின்னு நினைக்கும் மாணவர்களுக்கு சாதகமான முடிவுகள் வரும். செவ்வாய் பெயர்ச்சி பலனாக வீட்டில் அமைதியான சூழல் ஏற்படும். வீட்டில் சந்தோஷம் அப்படின்றது இருக்குங்க. சிலருக்கு பணப்பற்றாக்குறை உருவாக வாய்ப்புகளும் இருக்குது. தனுசு ராசி நண்பர்கிட்ட ஒன்று பார்த்தீங்கன்னா, அவங்கக்கிட்ட பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது போதிய பணம் இல்லைன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாங்க. அது அவங்க முகத்திலேயே தெரிஞ்சிடும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. உங்கள் புத்திசாலித்தனமும் உங்களோட விவேகமும் உங்களுக்கு போதுமான பணத்தை கொடுக்கும். நீங்கள் அதை சம்பாதிச்சு வெற்றி பெறுவீங்க. மார்ச் பிற்பகுதியில் திடீர் பயணங்கள் வரலாம். அதே மாதிரி திடீர் செலவுகளும் வரலாங்க. அதே போல் வேலை செய்யும் இடத்துல அதிகப்படியான வேலை பளு உங்களுக்கு கொடுக்கலாம். யூஸ்வலாக நீங்கள் 8 மணி நேரம் வேலை செய்கிறீங்க அப்படின்னா 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டிய சூழலும் வரலாம். எப்படி இருந்தாலும் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் பொறுப்பாகவும் பணிவாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. இந்த மாதத்தில் அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 1, 8, 9, 10, 11, 12, 15, 16, 17, 18, 25, 26, 27, 28 இந்த நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருங்க. முருக வழிபாடு, குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். மன தைரியத்தையும் மன அமைதியையும் கொடுக்குங்க. வளமான வருமானத்தையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கு. இதுவரையில் தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நல்ல விஷயங்கள் பலதும் நடக்கும். குரு ஆசி எப்போதும் பெற குரு பகவானை வியாழக்கிழமைகளில் வழிபடுவது நல்லதுங்க. வீட்டில் குரு எந்திரம் இருந்துச்சுன்னா அதை பூஜை அறையில் வச்சு விளக்கேற்றி வழிபடுங்க. தனகாரகனான குரு பகவான் வற்றாத செல்வத்தையும் வளமான ஆரோக்கியத்தையும் தருவாருங்க. தனுசு ராசி நண்பர்கள் எப்பொழுதும் என்னைக்கும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை மனதார நினைத்து வழிபடுங்க. அவன் அருளால் எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலிமா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro.viztamil@gmail.com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய நம்பர் 9840182592 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சேம் டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் குரூப்போட லிங்க் தரங்க. அதன் பயன்படுத்தி நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சுக்கலாம். இதுவரையில் ஆஸ்ட்ரோவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் ஆஸ்ட்ரோவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.